Về đầm kỵt bông வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரமுடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன் அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று அவன் பலத்த சத்தமிட்டு மகாபாபிலோன் விழுந்தது விழுந்தது அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவிகளுடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று ஆயிற்று அவைகளுடைய வேசித்தனத்தின் உக்கரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள் பூமியின் ராஜாக்கள் அவளோடே பேசித்தனம் பண்ணினார்கள் பூமியின் வர்த்தகர் அவளுடைய செல்வ பெரு செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்களானார்கள் என்று விளம்பினான் பின்பு வேறொரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன் அது என் ஜனங்களே நீங்கள் அவளுடைய பாவங்களுக்கு உடன்படாமலும் அவளுக்கு நேரிடும் வாதைகளில் அகப்படாமலும் இருக்கும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள் அவளுடைய பாவம் வான எட்டினது அவளுடைய அநியாயங்களை தேவன் நினைவுகூர்ந்தால் அவர் உங்களுக்கு பலனளித்தது போல நீங்களும் அவளுக்கு பலனளியுங்கள் அவளுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவளுக்கு இரட்டிப்பாக கொடுத்து தீருங்கள் அவள் உங்களுக்கு கலந்து கொடுத்த பாத்திரத்திலே இரட்டிப்பாக அவளுக்கு கலந்து கொடுங்கள் அவள் தன்னை மகிமைப்படுத்தி செல்வ சிறுக்காய் வாழ்ந்தவள் வாழ் வாழ்ந்தது எவ்வளவோ அவ்வளவாய் வாதையையும் துக்கத்தையும் அவளுக்கு கொடுங்கள் நான் ராஜஸ்திரீய் வீச்சிருக்கிறேன் நான் கைம்பெண் அல்ல நான் துக்கத்தை காண்பதில்லை என்று அவள் தன் இருதயத்திலே எண்ணினாள் ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கமும் பஞ்சமும் ஒரே நாளிலே வரும் அவள் அக்கினியினாலே சுட்டெரிக்கப்படுவாள் அவளுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கத்தர் உள்ளவர் அவளுடனே வேசித்தனம் செய்து செல்வ செருக்காய் வாழ்ந்த பூமியின் ராஜாக்களும் அவள் வேகி வேகிறதினால் உண்டான புகையை காணும்போது அவளுக்காக அழுது புலம்பி அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்திலே நின்று ஐயையோ பாபிலோன் மகாநகரமே பலமான பட்டணமே ஒரே நாழிகையில் உனக்கு அக்கி ஆக்கினை வந்ததே என்பார்கள் பூமியின் வர்த்தர்கள் வர்த்தகர்களும் தங்கள் தங்கள் சரக்குகளாகிய பொன்னையும் வெள்ளியையும் ரத்தினங்களையும் முத்துகளையும் சல்லாவையும் இரத்தாம்பரத்தையும் பட்டாடைகளையும் சிவப்பாடுகளை ஆடைகளையும் சகலவித வாசனைக் கட்டைகளையும் தந்ததினால் செய்திருக்கிற சகலவித வஸ்துக்களையும் விலையுயர்ந்த மரத்தினாலும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் வெள்ளை கல்லினாலும் செய்திருக்கிற சகலவித வஸ்துகளையும் லவங்கப்பட்டையையும் தூப வர்க்கங்களையும் தைலங்களையும் சாம்பிராணியையும் திராட்ச ரசத்தையும் எண்ணெயையும் மெல்லிய மாவையும் கோதுமையையும் மாடுகளையும் ஆடுகளையும் குதிரைகளையும் ரதங்களையும் அடிமைகளையும் மனுஷருடைய ஆத்துமாக்களையும் இனி கொல்வா இல்லாதபடியால் அவளுக்காக அழுது புலம்புவார்கள் உன் ஆத்துமா இச்சித்த பழ உன்னை விட்டு நீங்கி போயின கொடுமையானவைகளும் சம்பிரமமானவைகளும் உன்னை விட்டு நீங்கி போயின நீ அவைகளை இனி காண்பதில்லை இப்படிப்பட்டவைகளை கொண்டு வர்த்தகம் பண்ணி அவளால் ஐஸ்வர்யவான்களானவர்கள் அவர்களுக்கு வாதையினால் பயந்து தூரத்திலே நின்று ஐயையோ சல்லாவையும் இரத்தாம்பரமும் சிவப்பாடையும் தரித்து பொன்னினாலும் இரத்த ரத்தத்தின் ரத்தினங்களினாலும் முத்துகளினாலும் சிங்காரிக்கப்பட்டிருந்த மகாநகரமே ஒரு நாடிகையிலே இவ்வளவு ஐஸ்வர்யமும் அழிந்து போயிற்றே என்று சொல்லி அழுது துக்கிப்பார்கள் மாலுமிகள் யாவரும் கப்பல்களில் யாத்திரை பண்ணுகிறவர்கள் யாவரும் கப்பல் ஆட்களும் சமுத்திரத்திலே தொழில் செய்கிற யாவரும் தூரத்திலே நின்று அவள் வேகிறதினால் உண்டான புகையை பார்த்து இந்த மகாநகரத்திற்குப்பான நகரம் உண்டோ என்று சத்தமிட்டு தங்கள் தலைகள் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு ஐயையோ மகாநகரமே சமுத்திரத்திலே கப்பல்களையுடைய அனைவரும் இவளுடைய உச்சிதமான சம்புரணத்தினால் ஐஸ்வர்யவான்களானார்களே ஒரு நாழிகையிலே இவள் போனாளே என்று அழுது துக்கித்து ஓலமிடுவார்கள் பரலோகமே பரிசுத்தவான்களாகிய அப்போஸ்தலர்களே தீர்க்க தரிசிகளே அவளை குறித்து களி கூறுங்கள் உங்கள் நிமித்தம் தேவன் அவளை நியாயம் தீர்த்தாரே என்று தூதன் சொன்னான் அப்பொழுது பலமுள்ள தூதன் ஒருவன் பெரிய எந்திர கல்லை ஒத்த ஒரு கல்லை எடுத்து சமுத்திரத்திலே எரிந்து இப்படியே பாபிலோன் மகாநகரம் வேகமாய் தள்ளுண்டு இனி ஒரு போதும் காணப்படாமற் போகும் சுரமண்டலக்காரரும் கீத வாத்தியக்காரரும் நாகசுரக்காரரும் எக்காலக்காரனும் மாணவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை எந்த தொழிலாளியும் இனி உன்னிடத்தில் காணப்படுவதும் இல்லை ஏந்திர சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படுவதும் இல்லை விளக்கு வெளிச்சம் இனி உன்னிடத்தில் பிரகாசிப்பதும் இல்லை மனவாளனும் மனவாட்டியும் மாணவர்களுடைய சத்தம் இனி உன்னிடத்தில் கேட்கப்படும் உன் வர்த்தகர் பூமியில் பெரியோர்களா இருந்தார்களே உன் சூனியத்தால் எல்லா ஜாதிகளும் மோசம் போனார்களே தீர்க்கதரிசிகளுடைய ரத்தமும் பரிசுத்தவான்களுடைய ரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய ரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது என்று விளம்பினான்